Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தேன் பார்த்தீங்கன்னா டீ வைக்கிறதுக்காக சமையல் ரூமில் டீ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சக்தி என்ட்ரி தராங்க. அவங்க உள்ளே வரப்பயே பார்த்தீங்கன்னா காலில் மெட்டி போட்டிருக்காங்க. அந்த மெட்டியில் வந்து சலங்கை மாதிரி கட்டி அந்த சவுண்டு நடக்கிறப்போ சலக்கு சலக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து எட்டி பார்த்துட்டு என்ன வைக்கிறீங்க டீயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு உடனே சரி நான் இஞ்சி வெட்டி தரேன், இஞ்சி டீ போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. தேனை அவங்க என்ட்ரி ஆனதுலேருந்தே வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன காலில் நடக்கிறப்ப சவுண்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலை பார்க்குறாங்க. மெட்டியில் அந்த சலங்கை மாதிரி கட்டி இருக்கு, புதுசாக இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்குது சவுண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க யோசிச்சு பார்த்துட்டு இஞ்சிலாம் தட்டி தரது ஓகே, காலில் என்ன மிஞ்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே சக்திக்கு ரொம்ப வெக்கமாயிடுச்சு. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தலைகுனிச்சு வெக்கப்பட்டு சிரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது யார் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேனுக்கும் இது போல் மிஞ்சி கிடைக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.